அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து அஹ், ரித்தன்யா விவகாரத்தை பத்தி பேசும்போது அண்ணன் அஹ், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் எனக்கு எதிராக மட்டும்தான் போராடுவாங்க, இப்ப அவங்க என்ன போதையில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்காக இன்னைக்கு அண்ணன் சொன்னதை உண்மை என்று நிரூபிக்க அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சென்னையில ஆஹ், கமிஷனர் அலுவலகத்துல ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. அதுல வந்து சீமான் எங்களை இழிவாக பேசிவிட்டார், இப்படி அஹ், போதையில இருக்காங்களான்ட்டு மாதர் சங்கத்தை பார்த்து கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. உண்மையாலுமே இந்த மாதர் சங்கம் கடைசியாக எப்போ அஹ், இவங்க ஒரு போராட்டமோ ஒரு பேட்டியோ கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுல இந்த விஜயலட்சுமி மூலமா அந்த விவகாரத்துல இவங்க வந்து அண்ணனுக்கு எதிர்ப்பா அஹ், பேட்டிகள் கொடுத்தாங்க, இந்த மாதிரி புகார்கள் கொடுத்தாங்க. மீண்டும் அவங்க அடுத்து இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. அப்ப அண்ணன் சொன்னது நூறு விழுக்காடு உண்மை என்று அவங்களே அஹ், புரிய வச்சுட்டாங்க. வேற எந்த அஹ், பெண்கள் சார்ந்த மகளிர் சார்ந்த பிரச்சனைக்கும் இந்த ஜனநாயக மாதர் சங்கம் வந்து போராடியதாக தெரியல. ரிதன்யா விவகாரத்துல கூட அவங்க சொல்றாங்க, நாங்க திருப்பூர்ல அடுத்த நாளே போராட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. திருப்பூர்ல விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது, ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து அஹ், ஏதோ பெயர் அளவுக்கு பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க முதலாளிகள் எல்லாம் கோச்சுக்குவாங்கல்ல பெரிய அளவுல பண்ணுனா. இதுக்கும் அஹ், விட மோசமா ஒண்ணு பண்ணிருக்காங்க. ரிதன்யா வீட்டுல போய் துக்கம் விசாரிக்கிறேன்னு சொல்லி அவங்க என்னென்ன பண்றாங்க, அடுத்த கட்ட அவங்க சட்ட ரீதியான நகர்வுகள் என்னென்னலாம் அவங்க ஒரு அஹ், ஆதங்கத்துல இதையெல்லாம் சொல்லுவாங்க, இல்ல பேசிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் கொண்டு போய் அவங்க முதலாளிகள், அதாவது அஹ், திமுக காங்கிரஸ்காரங்க, அந்த குடும்பம் வந்து கவின்குமார் குடும்பம் காங்கிரஸ் குடும்பம்னா இங்க நடக்கிறத பூரா அங்க போய் இவங்க சொல்லி வேற கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மாதிரி சில்லற வேலைகளும் கூட இவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, கஞ்சா ஆஹ், கொக்கைன் போதையில இருக்கீங்களான்னு கேட்டதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வந்து ஒரு அமைதி நிலையிலிருந்து நீங்க விழித்தெழுந்து இப்படி அண்ணன் சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்றீங்களே, தமிழ்நாட்டுல உங்க முதலாளிகளின் ஆட்சியில கஞ்சா சாராய போதை இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் முதல் பரவி இப்போ அஹ், பள்ளி மாணவர்கள் வரை இந்த போதை வந்து சுல சுலபமா கையில கிடைக்குது. அதற்கெல்லாம் ஏன் இந்த ஜனநாயக மாதர் சங்கங்கள் இதுவரைக்கும் எந்த எதிர்ப்பு குரலும் எழுப்பல? ஒரு முதலாளித்துவத்திற்கு எதிராக பாட்டாளி மக்களுக்காக தொடங்கப்பட்டதான் பொது உடைமை இயக்கங்கள், பொது உடைமை கட்சிகள். அதில் ஒரு பாகமாக நீங்க வந்து ஜனநாயக மாதர் சங்கமாக இருந்து கொண்டு இங்க ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்கள் முதலாளிகளுக்கு விசுவாசமாக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ரோசமே வரக்கூடாது. நியாயப்படி பார்த்தா ரோசம் எப்ப வரணும்? இப்ப கூட இந்த காணொலி போடுறதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடி கூட ஒரு செய்தி, விருதுநகர்ல பள்ளிக்கூடத்துக்குள்ள மாணவர்கள் அஹ், சாராய பாட்டில வச்சிருந்ததை தட்டி கேட்ட ஆசிரியரை நான்கு மாணவர்கள் சேர்ந்து அதே அஹ், சாராய பாட்டிலால் அடித்து மண்டையை உடைச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் எப்படி பாக்குது இந்த ஜனநாயக மாதர் சங்கம்? இந்த சாராய போதையினால ரெண்டு லட்சம் பெண்கள் தாலி அறுத்து நிக்கிறாங்களே, அந்த பெண்களுக்காக எல்லாம் இந்த மாதர் சங்கங்கள் போராடாதா? அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அது அவ்வளவு பெரிய விஷயமாக தமிழ்நாடு அல்ல இந்திய அளவிலே பேசப்பட்டு டெல்லியில மாணவர்கள் அஹ், அஹ், சங்கங்கள் போராட்டங்கள் நடத்தினாங்க. அப்பெல்லாம் நீங்க எட்டி கூட பார்க்கலையே, ஏன் உங்க முதலாளிகளுக்கு விசுவாசமா? சமீபத்துல தாம்பரத்துல ஒரு பொண்ணு காலை முறிச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கான் காவலாளி. அதுக்கு எந்த ஜனநாயக மாதர் சங்கம் வந்து குரல் கொடுத்தீங்க? அது உங்க முதலாளி விசுவாசமா? அது எண்பத்தி நாலு வயசு பாட்டி, எழுபத்தாறு வயசு பாட்டி, இப்படிப்பட்ட ரெண்டு வயசு குழந்தைகள் முதல் தொண்ணூறு வயசு கிழவிகள் என்று பாராமல் தமிழ்நாட்டுல பாலியல் வன்கொடுமைகள் அனுதினமும் போக்சோ வழக்குகள் பதிவாயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் இந்த ஜனநாயக மாதர் சங்கம் என்ன பதில் வச்சிருக்கீங்க? எங்க வந்து போராடினீங்க?
இன்னைக்கு உங்களை சொன்னோன்னு மட்டும் கோவம் வந்துருச்சு. எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவில் இந்த சாராயத்தினாலையும் இப்ப போதையினாலையும் எத்தனை பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு அவர்கள் பெற்றோர்கள் அவங்க தாய்மார்கள் எல்லாம் பாதிப்பு அடைறாங்க. அந்த பெண்களுக்காக நீங்க பேச மாட்டீங்களா? விசாரணை என்று கூட்டிட்டு போய் அடிச்சு கொன்னாங்களே அஜித் குமார், அவங்க அம்மா ஒரு பெண் இல்லையா? அவங்க அம்மாவுக்கு ஆதரவா நீங்க பேச மாட்டீங்களா? என்ன இது பித்தலாட்டத்தனம்? இதுல சீமான் பெண்களை இழிவாக பேசிவிட்டார், பெண்களை மதிப்பதில்லை, ஒவ்வொரு விடயத்திலும் அவர் பெண்களை இப்படிதான் பேசுறாரு. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஆணும் பெண்ணும் சமம் அல்ல, ஆணுக்கு பெண் சமம் என்று ஐம்பது விழுக்காடு அரசியல் அதிகாரத்துல பெண்களுக்கு கொடுத்து முதல் முதல்ல தேர்தலை சந்திக்க வைத்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இதே நாம் தமிழர் கட்சியில முக்கிய பாசறைகளான சுற்றுச்சூழல் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பாசறைகள்ல அதனோட தலைவர்களை எல்லாம் பெண்களாக நிர்ணயித்து அதை அவ்வளவு பெரிய பாசறைகளை மாநில அளவுல நிர்வகிக்கக்கூடிய உரிமையை கொடுத்தது, பொறுப்பை கொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். ஏன் சிபிஎம்லயோ சிபிஐலயோ இப்படி ஏதாவது பொறுப்புகள் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்களா? இந்த ஜனநாயக மாதர் சங்கத்தை தவிர கட்சியில என்ன பொறுப்பு இந்த பெண்களுக்கு இருக்கு? இல்ல உங்க முதலாளிகள் நடத்துற கட்சியில திமுகல எத்தனை பெண்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்காங்க? அவர்கள் குடும்பத்துல இருக்கிற மூன்று பேர் நாலு பேரை தவிர எத்தனை பெண்களை திமுகவோ அல்லது மற்ற காங்கிரஸோ அடையாளப்படுத்தியிருக்கு? யார் பார்த்து சொல்றீங்க நீங்க பெண்களை இழிவுபடுத்துறாருன்ட்டு? பெண்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்று அவர்களை ஆற்றுப்படுத்தி அரசியல் படுத்தி இன்னைக்கு நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் அப்படின்னு அரசியல் தளத்துல போட்டியிட வைக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கங்கிற பேரையே நீங்க எடுத்துட்டு ஆளும் கட்சிக்கு ஆதரவான பெண்கள் இயக்கம் கூட நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.